அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எம்ஜிஆர் அவர்கள் கூப்பிட்டு வந்து அந்த அரசாங்கத்தில் இவரை அரசவை கவிஞர் ஆக்குறாரு. ஆனால் காங்கிரஸ்காரர், ஏடிஎம்கேவோட மெம்பர் இல்லை. திமுகலேருந்து வெளியே வந்தாச்சு, தமிழ் தேசிய கட்சி அது இதுன்னு விட்டுங்களேன். இப்போ சிவாஜி வாங்கி படித்தார். படித்து பார்த்தா அவர் ட்ராமாவில் நடிச்சிருக்காரு. ஆனால் ட்ராமாவில் வந்ததுக்கும் இதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. ஷூட்டிங் அன்றைக்கி கண்ணதாசன் வரணும், அவர் வந்து படித்து காட்ட சொல்லுங்கன்ட்டார்.
நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை.
வணக்கம், நான் Annadurai கண்ணதாசன். என்னுடைய Kannadasan புரொடக்ஷன்ஸ் யூடியூப் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனுஞ்சொல் அப்படிங்கிறது குறள். அந்த அளவுக்கு அப்பாவுக்கு நாங்கள் எதுவுமே பெருமைகள் சேர்க்கலை. ஆனால் அப்பாவுக்கு ஏற்படுற சிறுமைகளை வந்து களையலாம் இல்லையா, அதைத்தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா, பாட்டும் நானே பாவமும் நானே ஜெயகாந்தன் சொல்லிட்டாருன்னு சொல்லி அதை பரபரப்பாக பேசி அப்புறம் அப்பாவே பதில் சொல்லியிருக்காரு, இது என்னுடைய பாட்டுன்னு எடுத்து சொன்னாலும் இன்னமும் அந்த பாட்டை போட்டோம்னா எவனாவது ஒருத்தன் ஏதாவது ஒரு மூலையிலேருந்து இது சரி போ அப்படின்னு போடுவான். சரி போய்த்தலை நம்ம சொல்லியாச்சு, மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு, கண்ணதாசனே பதில் சொல்லியிருக்காருன்னு விட்டா ஒருத்தவனே மகாதேவி வசனம் ஆகுறது இல்லைன்னு ஆரம்பிக்கிறான். என்னங்கடா உங்களுக்கு ஆச்சு, என்ன ஆச்சுன்னே தெரியல. அதாவது வேணும்னே கிரிமினல் மைண்ட் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, அதுதான் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஜாவின் ராஜான்னு ஒரு படம், அதில் தான் வந்து இந்த சாங் இருக்குது, ஜனகனின் மகளை மணமகளாக ராமன் நினைத்திருந்தான். அற்புதமான ஒரு பாட்டு. டைட்டிலே ஒருத்தன் மாற்றிட்டாங்க. தராசுன்னு சிவாஜி படத்தில் இருக்க டைட்டிலை தூக்கி இதுக்கு போட்டான். அப்புறம் பார்த்தா பேச்சாளர்கள் எல்லாம் புரட்சிதாசன் என்ன அற்புதமாக ஜனகனின் மகளை எழுதியிருக்காருன்னு. அந்த பாட்டு எழுதும்போது நான் கூட இருந்திருக்கேன், இது எப்படி அது வந்து புரட்சிதாசன் பார்த்தா படத்தில் டைட்டில். அதுக்கப்புறம் தேடி கண்டுபிடிச்சி ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து எனக்கு மெசேஜ் போட்டார், சார் இது தராசு டைட்டில் சார்ன்ட்டு. தராசு படத்தை எடுத்து பார்த்தா அதே இதில் பாருங்களேன் தராசு இருக்கும் அந்த இந்த டைட்டில்லையும். அவன் அப்படியே பாதியை கட் பண்ணி இதில் போட்டான். அதில் கண்ணதாசன் போய் புரட்சிதாசன் வந்துட்டார். புரட்சிதாசன் எனக்கு நல்லாவே தெரியும், எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்காருன்னு வச்சுங்களேன். ஆனாலும் எப்படியெல்லாம் வந்து ஒரு பாடலை ஒரு பாடலாசிரியரை அவமானப்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து திட்டமிட்டே ஒரு குரூப் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுதான் இன்றைக்கி நான் வந்து டாப்பிக்காக சொல்ல போகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் சிவாஜி கணேசன் இருந்தபோது அவர் திருப்பதிக்கு போயிட்டு வந்து திருப்பதி கணேசன் உள்ளுக்குள்ளேயே வந்து அவரை வெளியே கலப்புறத்துக்கான வேலைகளை செஞ்சு பெருசாக கலாட்டா பண்ணி சிவாஜி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு காங்கிரஸுக்கு போயிட்டார். அப்பா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கார். காங்கிரஸ்ல இருந்து எம்ஜிஆர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து சேர்றார். இதற்கு பிறகு கண்ணதாசனும் EVK சம்பத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலகி தமிழ் தேசிய கட்சின்னு ஒன்று ஆரம்பித்து இந்த தமிழ் தேசிய கட்சியை ஒரு கட்டத்துக்கு பிறகு காங்கிரஸோடு இணைச்சிடுறாங்க. ஆக இவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து வெளியே வந்தவர் காங்கிரஸில் இருக்காருன்னா அந்த ஒரு கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சியினால் பிறகு கட்சி மாறவில்லை. ஆனால் இன்றைக்கி பாருங்க, கண்ணதாசன் பல கட்சிகள் பார்த்தாருமாங்க. இன்றைக்கெல்லாம் வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவை கட்சி மாறிக்கிட்டு இருக்கானுங்க. இவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்தார், ஒரு கட்சியை ஆரம்பித்தார், அந்த கட்சியை கொண்டு போய் காங்கிரஸை சேர்த்துட்டாங்கிறத தவிர எந்த கட்சி மாறினாரும் எனக்கு தெரியல. அது வேற ஒன்று. அவர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எம்ஜிஆர் அவர்கள் கூப்பிட்டு வந்து அந்த அரசாங்கத்தில் இவர் அரசவை கவிஞர் ஆக்குறாரு. ஆனால் காங்கிரஸ்காரர், ஏடிஎம்கேவோட மெம்பர் இல்லை.
இதுவே ஒரு ஆச்சரியமான விஷயம். அதை எம்ஜிஆர் அவர்களுடைய பெருந்தன்மை, அதை ஏற்றுக்கொண்ட கண்ணதாசன் அவர்களுடைய மனம், அவ்வளோதான். இப்போ திமுகலேருந்து வெளியே வந்தாச்சு, தமிழ் தேசிய கட்சி, அது இதுன்னு விட்டுங்களேன். கண்ணதாசன் அப்படிங்கிறவர் வந்து பாடலில் கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்கார். அந்த பக்கம் சிவாஜி கணேசன் நடிப்புனா சிவாஜி தான் அப்படிங்கிற அளவுக்கு சிவாஜி. திமுகவில் இருக்க எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆக்ஷன் ஹீரோ, சூப்பர் ஹீரோங்கிறவர் எம்ஜிஆர். ஆக மூன்று பேருமே அவரவர்கள் துறையிலே கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களுக்கு இலக்கு வந்து சிவாஜி கணேசனும் கண்ணதாசனும். ஏன்னா ரெண்டு பேருமே இங்கேருந்து போயிட்டாங்க. சம்பத் அவர்களை வந்து அரசியல்வாதியாக விட்டுட்டாங்களே தவிர சினிமாவிலேருந்து இவங்க இருக்காங்கன்னொன்னே இவங்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி கண்ணதாசனுக்கு ஆரம்பிக்கிறாங்கங்கிறத சொல்கிறேன். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஒரு பாட்டு புஸ்தகம் வச்சுருந்தாராம். அவர் திடீர்னு செத்து போனால் அந்த பாட்டு புஸ்தகத்தை கண்ணதாசன் தூக்கிட்டு வந்துட்டாராம். இது திராவிட முன்னேற்ற கழக மேடையில் பேசப்பட்ட ஒன்றுங்க, பொய் கிடையாது. அந்த பாட்டு புஸ்தகத்தை கண்ணதாசன் தூக்கிட்டு வந்துட்டாராம். தூக்கிட்டு வந்து அதிலிருந்து தான் பாட்டு எழுதிக்கிட்டு இருக்காருன்னு. ஏன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொன்ன சுச்சுவேஷனுக்கு பாட்டு எழுதி கொடுக்குறாரு. அவர் எப்படி ஒரு பாடல்களை எழுதி வைப்பார்? அவர் வந்து உட்கார்ந்தாருன்னா அன்றைக்கே பாட்டு எழுதி கொண்டாந்து கையில் கொடுத்துட்டு போயிடுவாராம். அவர் பாட்டை எழுதி வச்சு அதை தூக்கி கொண்டாந்து கொடுத்தாரு. சரி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பட்டுக்கோட்டையார் இறந்து போய் எத்தனை வருஷங்கள், எத்தனை ஆயிரம் பாடல்கள் கண்ணதாசன் எழுதியிருக்காரு. இதெல்லாம் வந்து காலம் வந்து அது தவறு, இது எவனோ ஒரு விஷமியோட செயல் அப்படிங்கிற அளவுக்கு அதை ப்ரூவ் பண்ணி கண்ணதாசனை காப்பாற்றி கொண்டிருந்தது அவர் கும்பிட்ட அந்த தெய்வங்கள் தான். தன்னை பற்றிய விமர்சனங்களுக்கு வந்து அப்பா பட்டு பட்டு பட்டுன்னு பதில் சொல்லுவார். அதை பற்றி கவலையப்பட மாட்டார். போடா நீ என்னாச்சு நான் என்னாச்சுங்கிற மாதிரி. ஆனால் இதே அளவுக்கு காயம்பட்ட சிவாஜி சார் பதிலே சொல்ல மாட்டார். அவர் ரொம்ப ரொம்ப வந்து யோசித்து அதிகமாக ஊண்டானா, அதாவது அதிகமாக அவர் மனசை புண்படுத்தி இருந்தால் மட்டும்தான் சிவாஜி பதில் சொல்லுவாருன்னா பதிலே சொல்ல மாட்டார். சொல்லிட்டு பாராம அப்படின்னு விட்டுருவார். அதுலேயுமே வந்து ஒரு பெரிய இது பேப்பர் கட்டிங்லாம் வச்சுருக்கேன் நான் வச்சுங்களேன். சிவாஜி வந்து ரொம்ப வெகுண்டு போய் தான் பதில் சொல்லி காலகட்டங்களும் உண்டு. ஆனால் சிவாஜி வந்து அதை அவ்வளோலாம் வந்து சட்டுன்னு பேசிட மாட்டார். ஆனால் சிவாஜி இவங்க வந்து டார்கெட் எப்படி பண்ணுவாங்கன்னா, அந்த ஆளுக்கு அரசியலே தெரியாது, சும்மா மேடை ஏறி வளருவார் அப்படிங்கிற மாதிரியாக பேசிடுவாங்க. இது மேடைக்கு மேடை பேச ஆரம்பித்தோன்னே சிவாஜி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். இந்த காலகட்டத்தில் ராமன் எத்தனை ராமனடி படம் நடக்குது. அதில் ஒரு சீன், இதுக்கு வந்து பதில் சொல்கிற மாதிரி ஒரு சீன் வைக்கணுங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு, இதுக்கு வந்து கண்ணதாசனை போய் கேளுங்க, கண்ணதாசன் எழுதி கொடுப்பார் சீனு, இந்த மாதிரி அரசியல் மேட்டர் சொல்லுங்கள், சிவாஜிக்கு அரசியல் தெரியாதுங்கிறாங்க, அது மாதிரி வரணும் அப்படிங்கிறத சொல்லுங்கணுன்னா அப்பா என்ன பண்ணிடுறாரு, அறிஞர் அண்ணா எழுதின சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யத்தில் ஒரு சீன் இருக்குது, அந்த சீனை எடுத்துக்குவோம், சீனோட ஐடியா தான், ஆனால் அந்த சீன் கிடையாது, அது அந்த சீன் ஐடியாவை எடுத்துக்கிட்டு அதிலேருந்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர்கள் போய் அண்ணா வீட்டில் பர்மிஷன் கேட்குறாங்க. அவங்க பர்மிஷன் கொடுத்துட்றாங்க. வந்து அப்பாவை எழுதி கொடுக்க சொல்கிறாங்க. இவர் எழுதி கொடுக்குறாரு. இதுதான் நடந்த விஷயம். அப்பா ஏன் சொன்னாருன்னா, இந்த சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம்னு அண்ணா எழுதினார் இல்லையா, அந்த நாடகத்தில் சிவாஜி தான் நடிச்சிருக்கார். அதனால் அந்த நாடகத்தை அப்படியே மாற்றி எழுதி கொடுத்தா சிவாஜிக்கு ஈஸி. ஏற்கனவே அவர் நடித்ததுனால அவருக்கு நடிக்கிறதுக்கும் ஈஸி, சினிமாக்குள்ளே சினிமா வர்றதுனால இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அப்பாவுடைய ஐடியா. இப்போ சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யமோடைய அந்த புத்தகத்தை தேடுறாங்க, எங்கேயுமே கிடையாது, பிரிண்ட்லேயே இல்லை. சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் புத்தகம் பிரிண்ட்லேயே இல்லை. அப்போ வந்து மாதவன் சார் ஆஃபீஸில் வந்து சொல்கிறாங்க, அது என்ன பண்ணலாம், அந்த சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் வந்து இல்லை, அண்ணாவுடைய புக்கு இல்லையே. அப்பாவுக்கு ட்ராமா பார்த்தது நல்ல ஞாபகம் இருக்குது. அதுலேயும் அதில் ஒரு சீன் தானே எடுத்து பண்ண போகிறோம், ட்ராமாவே பண்ண போகிறதில்ல. அந்த ஒரு சீன்லேருந்து தான் நம்ம மாற்ற போகிறோம். அந்த சீனோட ஐடியா இவருக்கு தெரியும். ஏன்னா அத்தனை தடவை பார்த்துருக்கார். திமுகவில் இருந்தபோது அண்ணா எங்கெல்லாம் இப்போ ட்ராமா போடுறாரோ அதில் அண்ணா வேறு நடிச்சிருப்பார். சிவாஜி சார் வந்து வீர சிவாஜியாக நடிக்கும்போது அண்ணா வந்து காகப்பட்டரா நடிச்சிருப்பார் அதில். அதனால் அண்ணாவுக்காக நிறைய தடவை பார்த்து பார்த்து அந்த சீன் அப்பாவுக்கு மனசில் பதிஞ்சு போச்சு. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, பஞ்சண்ண கூட பஞ்சம் எழுது அப்படின்னு சொல்லி கட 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 கடன்னு அந்த சீனை எழுதுறாரு. அப்பா சொல்ல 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 பஞ்சனை எழுதுனால எழுதி கொடுத்து அனுப்பி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ சிவாஜி வாங்கி படித்தார். படித்து பார்த்தா அவர் ட்ராமாவில் நடிச்சிருக்காரு. ஆனால் ட்ராமாவில் வந்ததுக்கும் இதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. ஷூட்டிங் அன்றைக்கி கண்ணதாசன் வரணும், அவர் வந்து படித்து காட்ட சொல்லுங்கன்ட்டார். அப்புறம் அப்பா வந்து ஷூட்டிங்க்கு போய் சிவாஜிக்கு படிக்கிறார். எப்படி ஏற்றம் இறக்கணும், அது தோரணா கொட்டி அப்புறம் அப்படின்னு வரும் இல்லையா, அது எல்லாமே வந்து அப்பா படித்து காட்டின விதம் தான். நான் இப்படி தான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சிவாஜிக்கு அதில் படித்து காட்டுறாரு. இப்போ ஷூட் பண்ணிட்டாங்க, படம் ரிலீஸ் ஆகுது. தேட்டரில் அந்த சீனுக்கு பிச்சுக்கிட்டு போகுது. ஏன்னா ஓப்பனிங்கே வந்து அதை
அரசியலை நான் அறியாதவனா?
அப்படின்னு ஆரம்பிப்பார். ஒரிஜினலாக கிடையாது ட்ராமாவில், அது எதுவுமே கிடையாது. சிவாஜிக்கு அரசியல் தெரியாதுன்னு சொன்னாங்க இல்லையா, அதனால் சிவாஜி சிவாஜியாக வந்து வேறு பதில் சொல்கிறாரு
அரசியலை நான் அறியாதவனா? அரசு வித்தைகள் புரியாதவனா?
அரசியலை நான் அறியாதவனா?
அப்படின்னு ஆரம்பித்தோடனே தேட்டரில் கிழிச்சிட்டானுங்க. இப்போ இங்கே வந்து திராவிட இயக்கத்தில் வந்து ஒரு சின்ன குழப்பம், என்னடா அது இது ஹிட் ஆகுதுன்னு உடனே என்ன பண்ணிட்டாங்க, இந்த வசனம் முழுக்க அறிஞர் அண்ணா எழுதின வசனம், ஏன்னா கிரெடிட் கண்ணதாசனுக்கு போகக்கூடாது, அதனால் இது முழுக்க வந்து அறிஞர் அண்ணா எழுதின வசனம், அதை அப்படியே தூக்கி பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி இது கண்ணதாசன் எழுதலை அப்படிங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ அதுக்கு பதில் சொல்லலை. காரணம், இது அறிஞர் அண்ணா எழுதின வசனம் அப்படின்னு சொன்னால் அது உண்மை இல்லை என்றாலும் அண்ணாவுடன் தன்னை ஒப்பிடுகிறார்களேன்னு. ஆனால் அப்பா வந்து அண்ணா மீது அப்படி ஒரு மரியாதை. அண்ணா எழுதின வசனம்னு சொல்லிட்டு போனால் எனக்கு தான்டா பெருமை. எப்படி பாரதியார் பாட்டை ஒரு தடவை சொன்னபோது நான் சொன்னேன், என்னப்பா வா நீங்கள் எழுதியிருக்கீங்க பாரதியாரோட பல்லவி, உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி, என் கண்ணில் பாவை என்றோ கண்ணம்மா என் உயிர் நின்னதென்றோ, இதுதான் பாரதியாரோட கவிதை. அந்த 4 வரியை எடுத்துக்கிட்டு அப்புறம் அப்பா ஃபுல்லாக பாட்டு எழுதுறாரு. முள்ளில் படுக்கையிட்டு இமையை மூட விடாது இருக்கும் பிள்ளை குளமடியோ என்னை பேதமை செய்ததடி, பேருக்கு பிள்ளை உண்டு பேசும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு, என் தேவையை யார் அறிவார் உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும்னு எழுதினார். ரேடியோவில் வைக்கும்போது பாட்டு பாரதியார்னு வச்சான். நான் அப்பாட்ட பேசினேன், என்னப்பா அது 4 வரி தானே பாரதியார், பாரதியார் பாட்டுன்னு வைக்கிறாங்கன்னு அப்படியே யோசிச்சுட்டு, ஏண்டா என் பாட்டை பாரதியார் பாட்டுன்னு சொன்னால் எனக்கு தானடா பெருமை அப்படின்னார் அப்பா. அதே தான் இங்கேயும் இவர் எழுதுனதை அண்ணாவின் எழுத்துன்னு சொன்னால் இவர் தானே பெருமை அப்படிங்கிறதுனால இவர் அதை பற்றி கவலையும் படலை, சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்களே அப்படின்ட்டு. ஆனால் இத்தனை ஆண்டுகள் கழித்து ஒரு மகனாக எனக்கு இது ஒரு ஆற்றாமை. நான் வந்து என்னென்னா, இது இன்னமும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, இன்னமும் பார்த்தீங்கன்னா யூடியூப்லாம் எடுத்து பாருங்கள், இந்த இதை எடுத்து போட்டு இது அண்ணாவின் வசனம்னு போடுவோம், வேணும்னே போடுறாங்க அண்ணாவின் வசனம்ன்ட்டு.
போதுனாலும் நான் வந்து தேடி கண்டுபிடிச்சி அண்ணாவுடைய அந்த நாடகத்தை எடுத்துட்டேன். அந்த நாடகத்தில் இருக்க பக்கங்களையும் எடுத்து பார்த்தா அதுக்கும் இதுக்கும் வந்து ஒரு வரி கூட அங்கே இருக்காது. அது வேற, இது வேற. எப்படி அப்பாவால் இப்படிலாம் எழுத முடிஞ்சதுன்னு எனக்கு தெரியல. இப்போ நான் அண்ணாவுடைய வரிகளை எடுத்து போடுறேன், அதை படிக்கிறேன். அதே மாதிரி அப்பாவுடைய வசனத்தையும் பாருங்கள். இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். 3 காட்சிகள் நீள நீளமாக இருக்கும். அந்த 3 காட்சிகள்லேயுமே வந்து இந்த வசனங்கள் அப்பா எழுதின வசனங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் அதோடைய ரெஃபரன்ஸ் இருக்குங்கிறதுனால அந்த ரெஃபரன்ஸை மட்டும் இப்போ உங்களுக்கு நான் படிக்கிறேன். மோகன், வீரர்கள் ஓடி வருகின்றன. ஏன், என்ன செய்தி? எதிரிப்படைகளா? மோகன், எதிரிகளிடம் படை இல்லை மகராஜ், தடை விதித்திருக்கிறார்கள். சிவாஜி, தடையா? என்ன, யார்? ஒரு வீரன், மகராஜ், பட்டாபிஷேகம் நடத்தக்கூடாதாம். சொன்னவன் யார்? பிணமாகாமல் தான் இருக்கிறார்கள் அந்த பித்தர்கள். அமைதியாக பேசுங்கள். பட்டாபிஷேகத்தை பாதுஷாவின் ஆட்கள் தடுக்கின்றனரா? அவர்கள் துணியவில்லை மகராஜ், அவர்களுக்கில்லை அந்த கெடுமதி. முகலாயர் வீரத் தலைவனை மதிக்கின்றனர். ஆனால், ஆனால் என்ன அது? ஆனால் முகூர்த்தம் குறிக்கும்படி புரோகிதரை கேட்டோம். நாள் சரியில்லை, நட்சத்திரம் சரியில்லை என்று கூறியிருப்பார். இல்லை மகராஜ், விபரீதமாக பேசுகிறார்கள். விபரீதமாக பேசுகிறார்களா? என்ன உளறுகிறீர்கள்? அப்படி கேட்டிருக்க வேண்டும் அந்த உளுத்தர்களே. வாயை மூடிக்கொண்டு வந்து விட்டீர்களே வகையற்று. சந்தர், மகராஜ் மன்னிக்க வேண்டும். ஒரு வீரன், புரோகிதர் பட்டாபிஷேகம் கூடாதென்று கூடாதென்று கூறிவிட்டனர். ஏன், என்ன காரணம்? நமது தலைவர் சூத்திரராம். சூத்திரருக்கு ராஜாபிஷேக உரிமை கிடையாதாம். அது சாஸ்திர விரோதமாம்.
அரசே, தங்களை முடிசூட்டி விழாவுக்கு ஒரு தடை விழுந்திருக்கிறது.
ஏன், மகுடம் தயாராகவில்லையா?
இல்லை.
பிறகு காரணம்?
தாங்கள் தாழ்ந்த ஜாதியாம், அரசியலே அறிய மாட்டீர்களாம். அதனால் முடிசூட்டிக் கொள்ள முடியாது.
சந்தர், வா இங்கே, நீ போகாதே, இங்கேயே இரு. சிறிது மௌனமாக இருந்துவிட்டு, நான் எப்போதும் இப்படி திகைத்ததில்லை. எதிரியின் படைகள் 4 பக்கமும் சூழ்ந்து கொண்ட போதும் எனக்கு ஏற்பட்டதில்லை இந்த கலக்கம். நான் நாடாள தகுதியற்றவன். சிவாஜி சூத்திரன். சூத்திரன் நாடாளக்கூடாது. இது சாஸ்திரம். சாஸ்திரமல்ல மகராஜ், நமது ஹிருதயத்திலே வீசப்படும் அஸ்திரம். உண்மைதான், எதிரியின் வாளுக்கும் வேலுக்கும் என் மார்பு அஞ்சியதில்லை. இந்த அஸ்திரம் மகராஜ் என்னால் தாங்க முடியவில்லை, பொறுக்க முடியாது. ஒரு வார்த்தை சொல்லுங்கள், தங்களை தடை செய்ய துணிந்தவர்களை கண்டதுண்டமாக்குவாய். பயன் என்ன? வாள் கொண்டு அவர்களை சிதைக்க விரும்புவாய். அவர்கள் வாள் எடுக்காமலே என்னை சித்திரவதை செய்துவிட்டார்களே. முகலாய சக்கரவர்த்தி முயன்று பார்த்து தோல்வி பெற்றான். சண்டமாருதம் போன்ற எதிரி படையினால் என் சித்தத்தை குறைக்க முடியவில்லை. சாத்பூரா முழுவதும் இரத்தக்காடான போது என் மனம் குலையவில்லை. உற்றார் உறவினரும் ஆருயிர் தோழர்களும் களத்திலே பிணமான போதும் என் உறுதி குலையவில்லை. போர் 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 என்றே கர்ஜித்தேன். இதோ என்னை நாடாள தகுதியற்றவன் என்று கூறிவிட்டார்கள்.
நான் சூத்திரன், சூத்திரனுக்கு சாஸ்திரம் அனுமதி தரவில்லையாம் ராஜ்யம் ஆள. சூதான வார்த்தை அது. ராஜ்யம் யார் சிருஷ்டித்த ராஜ்யம்? எவ்வளவு கஷ்டங்களுக்கு பிறகு சிருஷ்டித்த ராஜ்யம். சந்தர், எத்தனை தாய்மார்கள் தங்கள் குமாரர்களை இதற்கு அர்ப்பணம் செய்தனர். எத்தனை காதலிகள் தங்கள் காதலர்களை இதற்கு காணிக்கை செலுத்தினர். ராஜ்யமாள சிவாஜிக்கு உரிமை இல்லையாம். சூத்திரன் ராஜ்யம் அமைக்கலாம், ரணகளத்திலே உழைக்கலாம், ஆனால் அவன் ஆளக்கூடாது. இது சாஸ்திரம் சந்தர். இந்த சாஸ்திரம்.
தாழ்ந்த ஜாதி, அரசியலை அறியாதவன். யார்? தானும் நாடும் ஒன்றன கண்டு தன்னையே தந்த மன்னன் சிவாஜி தாழ்ந்த ஜாதியா? மன்னர் குலத்தில் மகுடம் தாங்க முடியாதா? தார்த்தாரிய தந்த புறவியில் அமர்ந்து ஆத்தெழுந்த சிவாஜியைக் கண்டு நாட்டுக்குடைய நல்லவன் என்றும் போர் வாட்டு முழக்கும் மன்னவன் என்றும் ஆரத்தி எடுத்த மக்கள் அங்கே ஓரத்தில் நின்று வெற்றி வரட்டும், அதன் சாரத்தை அனுபவிப்போம் என்று காத்திருந்த இந்த ஆணவக்காரர்கள் அங்கே. உரைத்து வாழையெடுத்த ஒவ்வொரு கணமும் மராட்டியம் மராட்டியம் என்றே முழங்கி இரையெடுக்க துடித்த வேங்கை போல் எங்கே பகைவர் எங்கே பகைவர் என்று தேடி கரைபடியாத என் அன்னை நாட்டை காப்பேன் காப்பேன் என சூளுரைத்து, இந்த நாடு என் சொந்த நாடு, இந்த மக்கள் என் சொந்த மக்கள், உயிரினும் இனிய என் மக்களுக்காக ஓடினேன், பகைவரை தேடினேன், வாழ்கொண்டு சாடினேன், வெற்றியை நாடினேன். பகை தேடி வெல்ல மட்டும் உரிமை உண்டாம், முடிசூட்டிக் கொள்ள மட்டும் தடை செய்வாராம். அரசியலை நான் அறியாதவனா? அரசு வித்தைகள் புரியாதவனா? எவனோ வந்தவன் சொன்ன வாய்ப்பறைகள் நொந்து போக நான் நோயாளி அல்ல. என்னை விட்டொருவன் இந்த தரணியாளும் தகுதியை அடைந்து விட்டானா? ஏமாந்த மக்களிடம் ஏற்றம் கொண்டு நாமேதான் நாடென்று தலைகிரிக்கு திரியும் அந்த புல்லுருவிகள் எனது முடியை தடுக்கின்றார்களா அல்லது தங்கள் முடிவை தேடுகின்றார்களா?
பிறகு மோகன் தலை குனிந்து நிற்கிறான். சபை கலைகிறது. மோகன் போகிறான். சிவாஜி உலவியபடி, சந்திரமோகன் கூறுவது அவ்வளவும் உண்மைதான். கோட்டைகளை பார்த்து, அதோ தோர்னா, அந்த கோட்டையை பிடிக்க நடந்த பயங்கர சண்டையை நினைத்து கொண்டால் ஆபத்தை துரும்பாக எண்ணிய சிவாஜியின் நிலைமையை இன்றைய நிலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் எனக்கே வெட்கமாகத்தான் இருக்கிறது. சத்ரபதி, இந்த கணவாயின் பக்கம் போகக்கூடாது. ஏன்? எதிரியின் படைபலம் அதிகம். கோழைகள் விலகட்டும், வீரர்கள் பின்தொடரட்டும். கொட்டு முரசு என்று உத்தரவிட்டு பாய்ந்து சென்று வெற்றி பெற்ற புரந்தர், எதிரியை ஆச்சரியம் அடையும்படியான அபார வீரத்துடன் வெற்றி பெற்ற ராஜகிரி, மராட்டிய கீர்த்தியின் உறைவிடம் போலுள்ள கல்யாண், கோட்டைகள் வெற்றியின் சின்னங்கள், வீரத்தின் அறிகுறிகள். அந்த சிவாஜியா நான்? அஞ்சா நெஞ்சன் எங்கே? பஞ்சையிடம் பணியப் போகும் நான் எங்கே? ஒழிந்தது. அந்த சிவாஜி மங்கிவிட்டான். எதற்கும் அடிபணியும் சிவாஜி உலாவுகிறான். தோர்னா, புரந்தர், ராஜகிரி என் கண் முன்னே இருக்க வேண்டாம்.
அதோ தோர்னா. கொட்டிய முரசும் கூவிய படையும் எட்டிய பரியும் எழுந்து நடந்து கோட்டை மதலை சுற்றி வளைத்து வேட்டையாடி வெற்றி படைத்து வாழ்க சிவாஜி வாழ்க வந்து வாழ்த்துரை கூறி வணங்கிய போது ஓ என்று எதிரொலித்ததே இந்த கோட்டைதான். அதோ புரந்தர். போகாதீர்கள், படைபலம் அதிகம், கோட்டை முன்னால் தடைகளும் அதிகம். ஒற்றன் தடுத்தான் ஒரு நாள் என்னை. இடுப்பொடிந்தோரலாம் இல்லத்தில் இருங்கள், கோழைகள் விலக வீரர்கள் வரட்டும். ஏறு முன் நேரு என எக்காலமிட்டு பகைவர் தலைகளை கரியென கொய்து முரசும் ஒலித்து நான் முழக்கிய கோட்டை இதுதான் புரந்தர், இதுதான். அதோ ராஜகிரி. ஆடுவார் ஆட்டமும் பாடுவார் பாட்டுமாய் அந்நியர் கழித்திருக்க யாரது மண்ணிலே யாரது நாடகம் பார்ப்போம் என்று நான் படையெடுக்க என்னடா முடியும் உன்னால் என்று என் எதிரிகள் கொக்கரிக்க இதுவும் முடியும் இன்னமும் முடியும் என்று நான் வாழெடுக்க பெட்டையர் கூட்டம் உள்ளம் கலங்க மராட்டிய மண்டல மக்கள் கழிக்க நான் கட்டி காத்த கோட்டை இதுதான். அதோ கல்யாண். கண்ணீர் விட்டு கதறிய பெண்கள், ஐயோ என்று அலறிய குழந்தைகள், முடிவறியாது தவித்த முதியோர் கொடியோர் கையில் சிக்கி கிடந்தனர். பகைவர் புலிப்படியாக போர்க்களம் ஏந்தி மராட்டிய கொடியை நான் ஏற்றிய கோட்டை இதுதான். என்னையா கேட்டார்கள் நீ யாரென்று? எவன் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனோ, எவன் இந்த மண்டலத்தின் காவலனோ, எவனது நெற்றியில் எப்போது Raththa Thilakam திகழ்ந்து கொண்டே இருக்குமோ அவனை பார்த்து வாழ வந்த வஞ்சகர் கூட்டம், மக்களின் மடமையைக் கொண்டே வளரும் கூட்டம் கேலி பேசுகிறதாம், தாழ்ந்த ஜாதி, அரசியல் அறியாதவன் என்று.
நிச்சயமாக வந்து அண்ணா அவர்களால் இன்ஸ்பயர் ஆகி தான் வந்து அண்ணாவுடைய பேச்சுக்களால் எழுத்துக்களால் வந்து ஈர்க்கப்பட்டு தான் கண்ணதாசன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்தார். அண்ணாவுடைய எழுத்துக்களால் ஈர்க்கப்பட்டார். அதனால் அதோட வெளிப்பாடு வந்து நிச்சயமாக அவருடைய எழுத்துக்களில் தென்படும். அது உண்மை. அண்ணாவை கடைசி வரைக்குமே வந்து அவர் இதாக சொல்ல ரொம்ப வந்து அண்ணா மீது அவர் வந்து பொய்யை நம்பிட்டாருங்கிற ஒரே காரணத்துக்கு தான் அண்ணா மீது கோபம் அவருக்கு அப்பாவுக்கு. அதனால் அண்ணாவை பற்றி தன்னுடைய எழுத்துக்களை அண்ணா எழுத்துன்னு சொன்னால் தனக்கு தானே பெருமைங்கிற அளவில் அதை விட்டுட்டார். அதுதான் உண்மையும் கூட. இதை ஒரு மகனாக இன்று நான் தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அதை தான் நான் தெளிவுபடுத்துகிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான நிகழ்ச்சியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை.